natrinai padal. குறிஞ்சி அழியா அழகோ பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தலைவி மறைத்தற்குத் தோழி சொல்லியது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. எழாதலின் எழில் நலம் தொலைய. அழாதியுமோ நொதுமலர் தலையே. ஏனல் காவலர் மா வீழ்த்துப் பறித்த. பகழி அன்ன சேயரி மழைக்கண். நல்ல பெருந் தோளோயே கொல்லன். எரி பொன் பிதிரின் சிறு பல தாய். வேங்கை வீ உகும் ஓங்கு மலைக்கட்கு. மயில் அரிபு அறியாமன்னோ. பயில் குரல் கவரும் பைம் புறக்கிளியே. தினைப் புனங்காவலையுடைய மழவர் ஆண்டு தின்றழிக்க வந்த பன்றி முதலாய விலங்குகளை எய்து கொன்று மீட்டும் அவற்றினின்று பறித்தெடுத்த அம்புபோன்ற செவ்வரி பரந்த குளிர்ச்சியையுடைய கண்ணையும் நல்ல பெரிய தோளையும் உடையாய்! கொல்லனது உலைக்களத்து அடிக்கும் இரும்பின் பொறி சிதறுமாறு போலச் சிறிய பலகாயையுடைய வேங்கையின் மலர்கள் உதிர்கின்ற உயர்ந்த மலையினுள்ள கூட்டிலிருக்கும் மயில்கள் தாம் அறிதலைப் பசிய புறத்தினையுடைய கிளிகள் அறியாவாய் நெருங்கிய தினைக் கதிர்களைக் கவர்ந்து போகா நின்றன. அதனால் அக்கதிர்களும் அழிந்து போகின்றன காண். எழாஅய் அவற்றை ஓட்ட வேண்டிய நீ இவ்விடத்திருந்தும் எழுந்தாயல்லை ஆகலின் எழில் நலந்தொலைய நொதுமலர் தலை அழா. அங்ஙனம் எழாதிருப்பினும் நின் அழகிய நலமெல்லாங் கெடும்படியாக அயலாரிருக்கும் இவ்விடத்து அழாதிருத்தலை என்னுஞ் செய்வாயாக. தினைப்புனக் காவலரின் அம்புகள் போல் சிவந்த கண்ணும் பெரிய தோளும் கொண்ட பெண்ணே! கொல்லன் பட்டறையில் பொறி சிதறுவது போல் வேங்கை மலர்கள் உதிரும் மலையில் மயில்கள் அறியாத வண்ணம் கிளிகள் தினைக் கதிர்களைக் கவர்கின்றன. நீ எழுந்திருந்து அவற்றைத் துரத்தாததால் உன் அழகு அழியும். அந்நியர் இருக்கும் இடத்தில் அழாமல் இரு. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.